சாதாரணமாக பைக் ஓட்டுவது ஒரு சாகசம். அன்றாட நிகழ்வாகி போனதால் பலரும் அதை சாகசமாக பார்ப்பது கிடையாது. எல்லோருக்குமே பைக் ஓட்ட பிடிக்கும். அதுவும் வேகமாக ஓட்ட இளைஞர்கள் விரும்புவார்கள். விலை உயர்ந்த பைக்குகளை வாங்கி கொண்டு எங்கே ஓட்டுவது என்று தெரியாமல் சிலர் கேள்வியெல்லாம் கேட்பது உண்டு. சில வல்லுநர்கள் சொல்லும் கருத்தை பார்க்கும்போது மிதமான வேகமே ஆபத்தானதுதான் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் சாகசம் எப்பொழுதும் அவசியப்படும். ஒரு வீலிங் செய்யக்கூட அனுமதிக்காத ஒரு சமூகத்தில் தொடர்ந்து வேகமாக ஓட்டுவதும் அதற்கான சாலைகளை ஏற்படுத்தி தருவதும் சமூகத்தினுடைய கடமையாக இருந்திருக்க வேண்டும் என்பது பலரது விருப்பம். ஆனால் இருக்கிற சாலைகளை சென்னை போன்ற நகரங்களில் பல சாலைகளில் சாகசங்களை நிகழ்த்த முடியும். பைக் ரேஸ் நடத்துவதற்கான சாலைகள் கூட இருக்கின்றன. இரவில் சில சாலைகள் அமைதியாக இருக்கின்றன. கடற்கரை சாலைகள், பெரும்பாலும் கடற்கரை சாலைகளில் இரவு நேரங்களில் போக்குவரத்து குறைவாக இருக்கிறது. ஒரு பகுதி போக்குவரத்தை நிறுத்திவிட்டு பைக் சாகசம் செய்ய விரும்புபவர்களுக்கு இடம் கொடுக்கலாம். பைக் ரேஸ் செய்ய விரும்புபவர்கள் ஒரு சிறிய கட்டணத்தை செலுத்திவிட்டு அந்த சாலைகளை இரவு முழுவதும் பயன்படுத்தி கொள்ள முடியும். நெருக்கடியான சாலைகளில் ஓட்டுவது அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுவது, சமூக குற்றமாக பார்க்கப்படுவது எல்லாமே சகஜம்தான். வருங்காலத்தில் தேர்தல் அறிக்கையில் கூட இது சொல்லப்படலாம். எப்படியும் வருகிற தேர்தல் அறிக்கைகளில் ஒன்றாவது இந்த பைக் ரேஸ் பற்றி பேசப்போகிறது, அல்லது பைக் சாகசங்களை நிகழ்த்துபவர்களுக்கு இடம் தரப்படும் என்று நம்பிக்கை ஊட்டப்படும். பீச் பக்கம் உள்ள சாலைகளில் அனுமதிக்கலாம். திருவான்மியூர், ஈசிஆரில் நிகழ்த்த முடியும். மேலும் பல சாலைகளில் பைக் ரேஸுகளை நடத்தி கொள்ளலாம். குறைந்த கட்டணம் வசூலித்துக் கொள்வது ஒன்றும் தவறு கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் பைக் ரேஸுக்கான இடம் நிச்சயம் தேவை. சுமாராக ஒரு வீலிங் செய்வதற்கான இடமாவது ஒதுக்கி கொடுக்கலாம்.